இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Hi friends, welcome to Vino Videos. சமூக ஊடகங்களில் சினிமா நட்சத்திரங்களின் பெயரில் போலியான அக்கௌண்ட்டுகளை நிறையா உலாவென்றி வருகின்றன. அதன் மூலம் போலியான தகவல்களையும் பரப்பப்படுகின்றன. இது தொடர்பான அவ்வப்போது சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் சைபர் கிரைம் போலீஸை அணுகுவது உண்டு. இப்போது அப்படி ஒரு பிரச்சனை தான் நடிகர் சிம்பு சந்தித்து வருகிறார். சமீபத்தில் நடிகர் சிம்பு பிக் பாஸில் பங்கேற்ற ஓவியாவுக்கு வெளிப்படையாக தனது ஆதரவை ட்விட்டரில் தெரிவித்திருந்தார். இதை சாதகமாக பயன்படுத்தி சிம்புவுடன் போலியான ட்விட்டரில் சிம்பு ஓவியாவை திருமணம் செய்ய தயார் என்பது போன்று தகவல் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த விஷயம் சிம்புவின் காதுக்கு எட்ட கோபத்தோடு தன்னிலை விளக்கமும் கொடுத்திருந்தார். அதில், எனது பெயரை களங்கப்பற்ற சிலர் துடிக்கின்றனர் என்ற செய்தியை எனக்கென்று புதிதல்ல, இவற்றையெல்லாம் மீறி வெற்றி காண்பவன் நான். அதனால் தான் நான் பிக் பாஸில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகை ஓவியாவை பற்றி தனிப்பட்ட twitter ஒன்றை போட்டேன் என்பது முற்றிலும் பொய்யான, உண்மைக்கு மாறானது என மனதை புண்பட வைக்கும் செய்தி. பொறுப்பற்ற சிலர் எனது பெயரில் போலியான சமூக ஊடக அக்கௌண்ட் மூலம் இது போன்ற twitter செய்வது எனக்கு ஆச்சரியமளிக்கவில்லை. ஆனால் இது உண்மையற்ற ஒரு போலியான செய்தியை சில ஊடகங்கள் நம்பி அதை வெளியிடுவது எனக்கு மிகவும் வருத்தமளிக்கிறது. எந்த ஒரு ஊடகத்துக்கும் உண்மையான செய்தியை பொறுப்புடன் தருவதே முதன்மை காரியமாக இருக்க வேண்டும் என்பதை நம்புபவன் நான். இதுபோல் என் பெயரை போலியாக உருவாக்கப்பட்டுள்ள அக்கௌண்டால் பரப்பப்படும் செய்தியை நம்ப வேண்டாம் என்றும் எனது தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வரும் அறிவிப்பை மட்டுமே வெளியிடுமாறு அனைத்து ஊடக நண்பர்களுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Vino Videos சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.